Hi friends, welcome to K P S nursery garden. நீங்கள் பார்க்குற பிளான்ஸ் எல்லாமே ஆன்லைனில் புக் பண்ண பிளான்ஸுங்க. எல்லாம் சேஃபாக பேக் பண்ணி எம்எஸ்எஸ் டிரான்ஸ்போர்ட் மூலியமாக அனுப்புகிறோங்க, ஓகேங்களா? இல்லை சின்ன பிளான்ஸ் இருந்தால் ப்ரொஃபஷனல் கொரியர் அனுப்புகிறாங்க. எல்லாமே பெஸ்ட்டான பிளான்ஸுங்க. பாருங்கள், ரோஸ் ஆகுது, இல்லை ஃப்ரூட் பிளான்ஸ் ஆகுது, என்ன வெரைட்டி வேணுமோ அனைத்துமே நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ரேர் எக்ஸாட்டிக் கலெக்ஷனு எல்லாமே அவைலபிள் இருக்குது. பாருங்கள், தாய்க்கிங் நாவல், ரெட் நெல்லி, எக் ஃப்ரூட் இதெல்லாம் புக் பண்ணியிருக்காங்க. பிளான்ட் சூப்பராக பேக்கிங் ஆகிருக்கு பாருங்கள், ஓகேங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டாக்டர் பன்னீர் ரோஸு, நியூ நியூ வெரைட்டிஸ் எல்லாமே கேட்லாக்லேயே இருக்குங்க. வீடியோ போடலன்னு நினச்சி இது பண்ணாதீங்க. எல்லாமே பாருங்கள். இதெல்லாம் ராமநாதபுரம், இதுவும் பாருங்கள் ராமநாதபுரம், இதுவும் ராமநாதபுரம், இது தாராபுரம், இது அம்பத்தூர். இது எல்லாமே வந்து சென்னையிலேருந்து எல்லா ஊருக்கும் நம்ம அனுப்பிட்டு தான் இருக்குங்க, ஓகேங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா சோளிங்கர், ஓகேங்களா? சோளிங்கர் போகிற பார்சல். இது பாருங்கள் வியட்நாம் பலா. இது வந்து பிளாக் டைமண்ட் ஒரே ஒரு செடி புக் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் பாருங்கள் ரோஸு, சப்போட்டா, மல்பெரி ஃப்ரூட்ஸு, not rose, வாழை செடி எல்லாம் இங்கே பாருங்கள் பேக்கிங் ஆகிட்டு இருக்கு பாருங்கள், ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா பச்சை முல்லை கன்று, இதுவும் நம்மக்கிட்ட ஆர்டர் பண்ணியிருக்காங்க பல்காக. அங்கே பாருங்க எல்லாமே போகுது. முல்லைப்பூ, தோட்டத்துக்கு வைக்கிற முல்லைப்பூ வேணாலும் நமக்கு கிடைக்கும். இது பார்த்தீங்கன்னா வியட்நாம் ரெட் பலா, ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா பெரிய செடி பாருங்கள், ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பிளான்ட் தான், பெரிய பிளான்ட் பேக்கிங் ஆகிட்டு இருக்குது. இதில் வந்து பீட்ரூட் கொய்யா, star fruit, metro flower, button rose varieties. இங்கே பாருங்கள் எல்லாமே புக்கிங் தாங்க. எல்லாமே வாட்ஸ்அப் மூலியம் புக் பண்ணிங்கன்னா தாராளமாக பெஸ்ட்டான பிளான்ட்டு தான் தராங்க, ஓகே. ரம்புட்டான், மங்குஸ்தான், இங்கே பாருங்கள் மங்குஸ்தான் பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா ரம்புட்டான் பாருங்கள், எந்த அளவுக்கு செடியோட குவாலிட்டி. இது மட்டும் நீங்கள் எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் நம்மக்கிட்ட இருக்குது. வாட்ஸ்அப் மூலியமாக புக் பண்ணிக்கலாங்க. வாட்ஸ்அப் கேட்லாக்கே செக் பண்ணி பாருங்கள். Thanks பாய். அடுத்த சந்திக்கலாம்.